இந்த போட்டோ இருக்க பொண்ணு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
யார் சார்? வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டானான்னு தெரியல சாவுகிரகி. அப்படியே விடுங்க சார். ஐயோ ஐயோ சார் சார் இருங்க சார்.
ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து, வண்டி நிறுத்து.
சாரி சார், மிஸ் ஆயிடுச்சு.
சால் ரைட், விடுங்க. என்கிட்ட வேற போட்டோ கூட இல்லை. ஓகே, சென்ட்ரலுக்கு வண்டி விடுங்க.
ஆ okay sir. வாங்க, நம்ம ஆட்டோல போகலாம்.
இல்ல பேங்க் போயிட்டு அப்புறமா போறேன்.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணி கூட்டு போறேன், வாங்க.
இல்ல பேங்க் வேலை கொஞ்சம் லேட் ஆகும், நானே போய்க்கிறேன்.
சரிங்க.
உங்ககிட்ட நான் அதான் சொல்லணும்னு நினைச்சேனே, மறந்துட்டேன்.
ஏன்ட்டையா என்ன விஷயம் யோசிச்சு சொல்லுங்க.
ஆ ஞாபகம் வந்துருச்சு. நம்ம லக்ஷ்மி மாமி புது வீடு கட்டிட்டு போறாங்கல்ல, அதனால நம்ம காம்பவுண்ட்ல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு ஒரு நல்ல கிஃப்டா வாங்கி தரலான்னு இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? என்ன யோசிக்கிறீங்க? உங்களால முடிஞ்சதை கொடுங்க.
சாச்சா யோசிக்கலாம் இல்லைங்க, என்ன அப்படி பேசுறீங்க? நம்ம காம்பவுண்ட்லேருந்து ஒருத்தர் சொந்த வீடு கட்ட போறாருன்னா நல்ல விஷயம், கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
என்னது நம்ம காம்பவுண்டா? நீங்க சமீபத்துல தானே வந்தீங்க,
அதனால என்ன, மனுஷனோட பழகிறதுக்கு 10 நாளோ 10 வருஷம் எதுக்குங்க, 10 செகண்ட் போதும்.
அப்புறம் எதுக்கு யோசிச்சீங்க?
இல்லைங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அந்த பொருள் ஏற்கனவே அவங்க கிட்ட ஒன்று இருந்துச்சுன்னு வைங்க, வாங்கின பொருள் வேஸ்ட் ஆயிடும் இல்லையா? அதுக்கு பதிலா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து காசாவே அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தேவையான பொருள் அவங்களே வாங்கிக்க போறாங்க. என்ன சொல்றீங்க?
நீங்க சொல்றது நல்ல ஐடியா தான். நான் நம்ம காம்பவுண்ட்ல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் சொல்லி அவங்கவுங்களால எவ்வளவு முடியுமோ எல்லாரையும் பணமாவே கொடுத்துட சொல்லிடுறேன்.
சரிங்க.
சரி, அப்ப நான் வரேன்.
ஆ சரிங்க.
லக்ஷ்மி, நாம எல்லாம் நிறைஞ்ச மனசோட சந்தோஷமா இருக்கிறச்சே மாது நம்ம கூட இல்லையேங்கிறது நேக்கு பெரிய குறையா இருக்கு.
வந்துருவாண்ணா. காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல உற்சவம் நடக்கிறதா, அத போய் பார்த்துட்டு அப்படியே காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு அந்த குங்கும பிரசாதத்தோட நான் கிரகப்பிரவேசத்துக்கு கரெக்டா வந்துருவேன்கான்னு போன் பண்ணி சொன்னா. நீங்க பாருங்க, எந்த நிமிஷம் வேணாலும் அக்கா அத்திம்பேர்னு வந்து நிப்பான் பாருங்க.
மாது சார் வர்றாரு.
என்ன மது இது, ஏதோ மூணாவது மனுஷன் மாதிரி இத்தனை லேட்டா வர?
இல்ல மம்மி, காஞ்சிபுரத்துல இருந்து வரேன், அதான் லேட் ஆயிடுது.
ஹலோ சார்.
சரி சரி, போய் அக்காவை பாரு.
வாப்பா.
கொஞ்சம் சிரிச்சுட்டுதான் இருங்களேன். வாடா மது.
அக்கா கரெக்ட் டயத்துக்கு வந்துட்ட பாத்தியா?
ஆ
இந்தா காமாட்சி அம்மன் கோயில் பிரசாதம்.
ஓ
நேத்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில்ல வெள்ளித்தேர் உற்சவம்.
சரி.
என்ன கோலாகலம், என்ன வான வேடிக்கை, பாக்குறதுக்கு 1000 கண் பத்தாதுக்கா.
ம் ம்
அத்தையும் பேரும் அக்காவும் எந்த விக்னமும் இல்லாம நல்லபடியா கிரகப்பிரவேசம் பண்ணி குழந்தைங்களோட நன்னா இருக்கணும்னு வேண்டிட்டு அப்படியே காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்டா மது.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
நன்னாரடா, எழுந்துரு எழுந்துரு.
மாது,
என்ன அத்தியும் பேர், ஏதோ வெளிநாட்டு அதிபர்கள் ஏர்போர்ட்ல பார்த்தா கட்டி தேவைப்பட அது மாதிரி கட்டிக்கிறேன். நான் எப்பவுமே உங்க மாதுதான்.
மாது, இன்னைக்கு இந்த வீடு பூர்த்தியாகி கிரகப்பிரவேசம் நடக்கிறதுனா அதுக்கு நீதான் முழு காரணம். நீ மட்டும் பணம் தரலன்னா இந்த வீடு குட்டி சவராவே நின்னு இருக்கும்.
என்ன அத்தியம் பேர் இது, நாளும் கிழமையுமா இப்படி அபசகுணமா பேசுறேன்? அதான் வீட்டை இப்போ ஜாம் ஜாம் கட்டி முடிச்சிடல, அப்புறம் என்ன?
நான் வீடு கட்டுறதுக்காக நீ உன் நிலத்தை வித்துட்டியே, அதை நினைச்சாதான் நேக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடடா விடுங்க அத்தியம் பேர், அதை பத்தி நானே ஃபீல் பண்ணல. இங்க பாருங்க, நிலத்தை பார்த்து சந்தோஷப்படுறதை விட எங்க அக்கா மூஞ்சில சிரிப்பை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினைச்சேன். சந்தோஷப்பட்டேன். பட்டுன்னு கைமாத்தி விட்டு பணத்தை விட்டு போயிட்டே இருந்துட்டேன், அவ்வளவுதான்.
மாது, நீ சர்வசாதாரணமா சொல்லிட்ட. ஆனா எவ்வளவு பெரிய மனசோடு இந்த காரியத்தை செஞ்சிருக்க. நான் உன்னை எப்படி எல்லாம் திட்டிருப்பேன், உன்னை எப்படி எல்லாம் அவமானப்படுத்திருப்பேன்.
என்னக்கா இது?
என்னடா அது,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தியம் பேர். என்ன நீங்க அடடா இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு விடுங்க.
நல்ல நாள் அதுவுமா கண் கலங்கிண்டு விடுங்கோ.
என்ன ராஜன், மச்சனங்கையை பிடிச்சுன்னு கெஞ்சுற மாதிரி இருக்கு. இனிமே இந்த ஆத்துக்கு வந்து தொந்தரவு பண்ணாதுன்னா.
ஐயோ
ஹலோ லாலா, எங்கேயும் அத்திமேர் உங்களை பார்த்து இந்த டைலாக சொல்லிட்டு வரணும்னு பயந்து பைபாஸ்ல அதே டைலாக எம்எல்ஏ டைவர்ட் பண்ணி விடுறேல.
ஐயோ, என்னடா சேம் சைடு கோல் அடிக்கிற?
அதான் மாதுவோட ஸ்பெஷாலிட்டி.
நாங்க இந்த காம்பவுண்ட் குடி வந்து 5 வருஷம் தான் ஆறுது. ஆனா ராஜன் அங்கிள் கிட்டத்தட்ட 25 வருஷமா இங்கதான் குடியிருக்கிறதா சொல்லுவா.
ஆமாம்மா, அவ அண்ணா ஃபேமிலி கூட அங்கேயேதான் இருந்தாளாம். ராஜன் லட்சுமி கல்யாணத்துக்கு அப்புறம்தான் அவ வேற ஊருக்கு மாத்தல் வாங்கிட்டு போயிட்டு இவாள தனி குடுத்தனம் வச்சுட்டு போனதா சொல்லுவா. ஒரு முகமும் அறிமுகமில்லாத ஊருக்கு பொன் குழந்தையோட போறோமேன்னு பயந்துண்டே ஊர்ல இருந்து வந்து இந்த காம்பவுண்ட் வீட்டுக்குள்ள நுழைஞ்சப்போ நேக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாதான் இருந்தது. லட்சுமியோட பழகுனதுக்கு அப்புறம்தான் மனசுக்கு தெம்பும் தைரியமும் வந்தது. பழகுறதுலயும் பெரத்தியாருக்கு உதவுறதுலயும் அவள மாதிரி யாருமே இருக்க முடியாதுப்பா.
கொஞ்ச நாள் பழகுன எனக்கே அவங்க பெருந்தன்மை நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. எங்கேயாவது சவாரி முடிச்சுட்டு வரும்போது வர வழியில ராஜன் சாரை பார்த்தேன்னா, வீட்டுக்கு தான் சார் போறேன் வாங்க டிராப் பண்றேன்னு சொன்னா கூட வண்டியில் ஏற மாட்டாரு. நான் நடந்து போய்க்கிறேன் தம்பி, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம் பாரு. மற்றவங்களை எல்லாம் நம்ம உபயோகத்துக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்க்குற மனுஷங்க நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல அடுத்தவங்களுக்கு நாம எப்படி உபயோகமா இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் ராஜன் சார்.
ஒன்று சொல்லுவாங்க, மனுஷனை தெய்வமாக்குற குணம் வந்து வறுமையில நேர்மையா இருக்கிறது. அது வந்து ராஜன் சாட்டி லட்சுமி அம்மா கிட்டே வந்து அந்த குணம் நிரந்தரமா தங்கியிருக்கு. நல்ல மனுஷன், கடனை உடனே வாங்கி எப்படியோ அந்த வீட்டை கட்டி முடிச்சிட்டாரு. நல்லா இருக்கணும், நல்லா இருப்பாரு. அதாவது பஸ்ஸில் போகாம நடந்து போனா ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிச்சி அந்த 10 ரூபா குடும்பத்துக்கு உதவியா இருக்குமே நினைக்கிற ஆளுமா அவரு. நம்மளாம் வந்து ஒரு ரூபாய ஒரு ரூபாய பார்ப்போம், ஆனா அவர் அப்படி கிடையாது. ஒரு ரூபாய 100 பைசாவை பார்ப்பாருமா அவரு.
வாஸ்தவமான பேச்சுப்பா. அவ மனசு மாதிரியே வீடும் நன்னா அமைஞ்சிருக்கு. அமோகமா இருக்கணும்.
கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
என்ன இவ்வளவு லேட்டு?
விடிய காலையில கிளம்பி இப்பதான் வர முடிஞ்சது. சென்னையிலிருந்து செங்கல்பட்டு வர மாதிரில இருக்கு. எப்படிதான் இப்படி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து வீடு கட்டினீங்களோ?
எல்லாம் சாரதியோட கைடன்ஸ் தான்.
ஏன் சார் இவாள்லாம் சிட்டில இருந்து வர வர லேட் ஆயிடுத்து. இங்க பக்கத்துல இருக்க நீங்க ஏன் இவ்வளவு லேட்டு?
அது வேற ஒண்ணும் இல்ல, எல்லாரும் ஒன்னா அசம்பிள் ஆகி அப்புறமா வரலான்னு இருந்தேன், அதான் லேட்டு.
இதுல அசம்பிள் ஆறதுக்கு என்ன இருக்கு? நீ முதல் ஆளா வர வேண்டியதானே.
வரலாம் தான் வந்துட்டா இதை யார் அரேஞ்ச் பண்றது?
என்னது இது?
இதுல 20,000 ரூபாய் பணம் இருக்கு. நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப்ஸோட மொத்த அன்பளிப்பு இது. என்ன பாக்குற? எல்லாம் நீ ஆரம்பிச்சு வச்சதான். யார் வீட்டு விசேஷமா இருந்தாலும் பொருளா கொடுக்கறத விட பணமா கொடுத்தா பெரிய உபயோகமா இருக்குன்னு சொல்லி அதையே ஆபீஸ் ஸ்டாஃபோட வீட்டு விஷயத்துல செயல்படுத்தினியே, அதைத்தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிருக்கோம்.
ரொம்ப thanks சாரதி.
மகாலட்சுமி அம்பிகாயி நம. ஸ்ரீ கோமாதாதேவி நம. ஓம் ரீம் ஐம் கிரீம் வாமாயி நம. ஜேஷ்டாயி நம. ரௌத்ரீ நம. காளீ நம. களவிகருண்ணி நம. பலவிகருண்ணி நம. பலப்பிரவோதன்னி நம. சர்வபூதமண்ணி நம. வருணகுமஸ்திரணாபியாம் சமர்ப்பயாமி. சர்வதோஷ நிவர்த்தனாசி சர்வவியாதி நிவர்த்தனா சித்தர்த்தாம் குடும்பக்ஷேமார்த்ததாபியாம் சித்தர்த்தாம்
டேய் துலுக்கானோ, டேய்
என்ன தலைவா என்ன?
டேய் அங்க பாரு,
அனுகூலதாபியாம் சித்திரஸ்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எல்லாரும் கும்பலா நின்னு கூடி கூத்தடிக்கிறானுவோ.
தஸ்யவதவரேண்யம் வர்கோ திவஸ்ய திமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பிரம்மா கணபதயே நமஹ.
வீட்டு உள்ளார இருந்து ஸ்மோக்கு வந்துக்கினே இருக்கு.
அங்க சாமி கும்பிட்றாங்க. இந்த புச்சா ஊடு கட்டின்னு போனாக்கா அதுக்கு இந்த மாதிரி பூஜை போட்டு தான் புது குத்தனை போவாங்க. நான் மாம்பழ ஏரியாவில் பாட்டில் பொறுக்கும் போது ஒரு வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணாங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
இப்பதான்டா பிரியுது, இதுதான் கிரகப்பிரவேசம்னு.
அதே தான் தலைவா,
நம்ம கையில சொல்லிக்காமையா பண்ணிருக்கிறானுவோ.
அதான் தலைவா எனக்கும் வருத்தம்.
தஸ்யவதவரேண்யம் வர்கோ திவஸ்ய தீமஹி धियो यो न பிரச்சோதயாத். ஓம் பிரம்மா கணபதயே நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயா நம ஸ்வாஹா. ஓம் நமோ भ्रातपतये நமோ கணபதயே
வாங்க, இன்ஜினியர் வந்துட்டார்.
வணக்கம் சார்.
நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினி சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளாம் க்ளம் கங் கணபதயே வரவர சர்வஜனமேவ சமானக ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் இந்திராய ஸ்வாஹா. ஓம் அக்னயே ஸ்வாஹா. ஓம் யமாய ஸ்வாஹா. ஓம் நிருதயே ஸ்வாஹா. ஓம் வருணாய ஸ்வாஹா. ஓம் வாயுவே ஸ்வாஹா. ஓம் குபேராய ஸ்வாஹா. ஓம் ஈசானாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகாகணபத்யாசனாய மகாகணபதி மூர்த்தயே நம ஸ்வாஹா. உங்க ரெண்டு பேர் கையிலையும் புஷ்பம் கொடுக்குறேன்.
ம்
ரெண்டு பேரும் பிரதட்சணம் வந்து புஷ்பத்தை கலசத்து மேல போட்டுடுங்க.
ம் ஆ சரி.
வாங்க.
ஜானி ஜானி தாபானே ஜர்ணானந்த காரணா தானி தானி தாபானே விக்னந்தே ஜன்மஹே. ஓம் ஜானி ஜானி ஜாபானே ஜர்ணானந்த காரணா விக்னஜம் பிரதட்சணம் பதே பதே மகாகணபதி அனுகூலஹாபியாம் சித்திரஸ்தோ. பிரதட்சண தேவதாபியாம் நம. சர்வோபுஜாரைஹ சம்பூர்த்யா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஸ்ரீ மகாகணபதி மகாலட்சுமி அனுகூலஹாபியாம் சித்திரஸ்தோ. போடுங்கோ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி மகாலட்சுமி அனுகூலஹாபியாம் சித்திரஸ்தோ.